இது முறுக்கங்க முறுக்கங்க
நீ சாப்பிட எனக்கு வே உருது அமுதம் மாதிரி எல்லோ கூட இருக்குது.
பயங்கர இந்த மாதிரி சின்ன சட்டியை கொண்டு வைக்கிறீங்க நீங்கள்.
அது
ஒவ்வொரு சின்ன சட்டிகளை வச்சு நாங்கள் இதை இதாக்குறது.
அப்போ பெருசாக எடுத்துடட்டு கூட்டுறண்டா இப்படித்தான் கூட்டுறது. அதென்ன பெருக்கி இண்டியான் கறி வந்து
இப்போ நாலு சூக்கேஸுக்குள்ளே பன்னெண்டு பேர் சாரி படி எத்தனை நாற்பது நல்ல பசலை இருக்குது.
நாலு ம்
வேறங்க பயிர மாதிரி கிடக்கு பார்த்து நீங்களே.
ம்
பிடிச்சதே மாசுக்கருவாடு,
மாசுக்க வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் அண்டையான அதாவது கடைசி காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போய் இந்த கருவாடு, அதாவது நெத்தலி கருவாடு, மாசு கருவாடு எல்லாம் வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கு அதை வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாலதீவு மாசு கருவாட்டு கறி உண்டு. வீட்டில் நாங்கள் என்ன மாதிரி சமைப்போமோ அதே மாதிரி நாங்கள் செய்ய போகிறோம். முருங்கைக்காய் எல்லாம் போட்டு இந்த மாசு கருவாட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காய் போட்டால் சும்மா அந்த மாதிரி இருக்கும். அப்படி
முருக்கங்க தக்காளி பழம். ஆனால் ஒரு உருளைக்கிழங்கும் போடணும். ஏனெண்டா அந்த சேர்றதுக்கு சேர் நல்லா கிடக்கும்.
ஆ அதான் பிரட்டல் மாதிரி வர்றதுக்கோ
எனக்கு பிடிச்சதே மாசுக்கருவாடு.
மாசு கருவாடு. அந்த கருவாடில் பாறை அதுன்றெல்லாம் சொல்லி நான் கட்டா பாறை அதுன்றெல்லாம் சொல்லி நான் கட்டா பாறைன்ற விலையும் ஏழாயிரம் ஏதோ.
ம்
இது கருவாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலதீவிலிருந்து மூவாயிரம் ரூபா தான் ஒரு கிலோ.
ம் ம்
நல்ல கருவாடு, பிரச்சனை இல்லை. நல்ல சோத்த கருவாடு. அப்போது காட்டிருப்பேன் நான் எடுக்கல. அவிஷ்டன் என்ன ஏடாப்பா ஏடாவி டேய் அவி என்ன?
கருவாடு கருவாடு ஓட்டுறேன். பார்த்துருப்பீங்க கருவாடு வேண வீடியோ வேண வீடியோ வந்திருந்தா சமைக்கிற வீடியோ வேணுந்தாலும்
அப்போ கருவாட்டு யாழ்ப்பாணத்து கருவாட்டு கறி வைக்க போகிறோம் முருங்கைக்காய் போட்டு.
அதுதான் மாசு.
பாருங்க, இதை பார்க்க அது வைரம் மாதிரி கிடக்கு. பார்த்து நீங்களே கலரை பார்க்க தெரியும் வைரம் மாதிரி கிடக்கு.
ம் கண்ணாடி மாதிரி கிடக்கணும்.
இது என்னதுலடா மாசி மீனோ? அது
ம் மாசிமி, மாலதீவு மாசிமி.
மாலத்தீவு மாசியா? இந்த கருவாட்டை வச்சு தான் நாங்கள் கறி வைக்க போகிறோம்.
மற்றது என்னென்றால் நான் இந்த இறால் குழம்பு காய்ச்சினால் ஒரு நாலு மூன்று மாச துண்டை போட்டு அபி பள்ளி கொடுத்தால வரைக்கும் சொல்லுவேன் மாசு கறியான்ட்டு.
அப்பா போவான் என்ன
அப்போ அபி சாப்பிட போவேன். அப்படி ஒன்று ஒன்று இல்லாட்டி ஒன்று ஒன்று போடுறது ஒவ்வொரு துண்டு தானே.
மற்றது என்ன ஒன்று சொல்லி ஆகணும். மற்றது இருக்கிறதுலேயே வேறு என்னத்தில் புரோட்டீன் அதிகமாக இருக்குன்னு இது சொல்ல தெரியல. ஆனால் நான் கேள்விப்பட்டதில் இந்த கருவாட்டு வகையில் இந்த மாசு கருவாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு கிராம் புரோட்டீன் இருக்கு. ஏன்னா ஒரு மீனை காய வச்சு எடுக்க இல்லை, அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் விடுபட்டு கிட்டத்தட்ட நூறு கிராமில் அவ்வளோத்துக்கு வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
அப்போ மற்ற
உண்மையாக பொய்யோண்டு எனக்கு தெரியாது. நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க சரியா?
அப்போ மற்ற கருவாடுகள் நெத்தலி தான் சூப்பர்.
ஓ, நெத்தலிலேயும் இருக்குது. அப்படித்தான் நெத்தலிலேயும் இருக்குது.
ஞாபக சக்திக்கு நல்லதாண்டு யாரோ சொன்னவ எனக்கு தெரியாது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த கருவாடில் அதிகமான உப்பு சேர்றதால தான் பிரச்சனை. இந்த இதில் உப்பு குறைவானா அதுதான் சொல்கிறேன்.
உதில உப்பு இல்லை உது.
நெத்தலியில் உப்பு கொஞ்சம் கூட,
ஆனால் அந்த ஏழாயிரம் ரூபாய் கருவாட்டில் உப்பு கணக்காக இருக்குது. ரெண்டாயிரம் ரூபாய் மூ மூவாயிரம் ரூபாய் கருவாடு உப்பு நிறமே உப்பு நிறம்.
உப்பு தான் நிறைய நிற்குமான்னு நினைக்கிறேன் நான். பூக்கொண்டு கலர் இருக்கா பாருங்க, நெஞ்சால இந்த பச்சை கலரில் இருக்குது. இது நல்ல இது இஞ்சால வெட்டி போடணும். இப்போ தான் வச்சிருக்கேன் பாருங்க. இதை காட்டுறா இருக்கா கிட்ட கொண்டு காட்டு, நல்லா இருக்கும். நீ அந்த வெளிச்சத்தை கூட்டி காட்டுற, என்னடா அப்படியே வச்சு காட்டுற? ஆடா இப்படி
இதுதான் அந்த சாம்சங் ஃபோனுன்றது. ஐஃபோன் ஒன்று வேண்டேன்
ஆ
ஐவன் நீ வேண்டி தரியா காசு தாவன்.
வச்சுக்கல உண்டு.
வச்சுக்கிறேன்னா கை கொண்டு விருப்பம் இல்லை.
வெட்டி பொடிஞ்சு எல்லாம் வச்சுக்கிட வேறு எக்ஸோரா இந்த அது போத்திலால மூடி மூடி வச்சுக்கிட.
ம்
நான் மூடி இப்போ தழுத்துட்டுது வச்சுக்கிட. மற்றது இங்கே இன்னொரு கதை கதை காட்டணும். இது இது என்னன்னு சொல்லு பாப்போம்.
இது என்னது?
இது இது
இது இது மாதுளை.
மா தோடம்பழம் மாதுளை.
ஆ ഇതിൻ്റെ കഥ பெரிய கதை தெரியுமோ?
நான் நாங்கள் நாலாம் ஆண்டில் போய் இந்தியாவில் மாதுளம்பழத்தை வாங்கி போட்டு த சப்பி போட்டு கொட்டையை துப்பி அதில் ஒரு மரம் வந்து அந்த மரத்தில் காய காய்ச்சி அதிலிருந்து வந்த
கொ அதில்
அதுல முதல் காய் சிவன் கோயிலுக்கு போய்
கொட்டையை வச்சு
அது இல்லை, இது வந்து தைப்பொங்கலுக்கு உம்மளோ பெரிய பழம் வாங்கினாங்க. தப் இல்லை, உம்மளோ பெரிய பழம் வாங்கினான்.
அப்போ அது இல்லையோ, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லையோ?
நான் ஒரு அஞ்சாறு இடத்த திரிஞ்சு திரிஞ்சு போட்டேன். நான் அங்கே போட்டேன், இதுக்க போட்டேன், இதுக்க போட்டேன், அஞ்சு இடத்த போட்டேன் நான். ஆனால் மழையும் இல்லை தானே. இதுக்குள்ள மட்டும் நாலு கண்டு வந்தது. வேறுங்க ஒன்று ரெண்டு மூன்று நாலு.
இதுக்கு நல்ல பசலை இருக்குது வேறங்க.
ம் பசலையண்டு நான் இந்த குப்பை மண் தான் போட்டு வச்சேன்.
ம்
நான் இனி இழுத்து வேறு இடத்த வைக்க போகிறேன்.
இழுத்து வேறு இடத்த வைக்க போகிறீங்க. இப்போ என்ன?
வச்சு மூணா பெரிய கேகாய்க்க உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
பப்பி பிடிங்க தின்னுவோம்.
இதை பார்த்துட்டு இன்னும் ஒரு ஆளும் கேட்டது ஒரு மாதுளங்கண்டு தாங்க உண்டு. ஆனால் நாலு மூன்று தான் உஷாரா நிற்கிது, ஒன்று சின்னனா நிற்கிது. பார்ப்போம்.
மற்றது இந்த கோயில் எழுதுவாங்க என்ன மாதிரி?
கோயில்கள் துவங்கினா சூப்பர்.
அப்போ என்னென்ன கோயில் எழுதுவாங்க சொல்லுங்க.
கோயில் வந்து இப்போ தொடங்க போகுது சரியோ?
ஓ பிள்ளையார் கோயில் இன்றைக்கு இருபத்தி ஒன்பது முப்பது
எப்போ? இந்த எட்டாம் தேதி. ஆ இப்போ அஞ்சாம் மாதம் முடிய ஆறாம் மாதம் இது இடுமங்கோயில் முருகன் கோயில் இருபத்தி நாலாம் தேதி கொடிக்கிறார்.
ஒன்று.
இருபத்தி நாலுனா கொஞ்சம் லீவு கிட, அதுக்கங்கால தான் லீவ் இல்லை.
ஓ ஒன்று
ஓ இருபத்தி நாலு பேந்து முதலாம் தேதி நான் போகிற பிள்ளையாரப்பா தெரியும் தெரியும் உங்களுக்கு பரவாயில்ல பிள்ளையார்.
ரெண்டு ரெண்டு
பேந்து அடுத்தது சாந்த பிள்ளையார் பத்தாம் தேதி ஏழாம் மாதம்.
மூன்று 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 மூன்று
அப்போ மூன்றும் ஒன்று கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் நாளில் இருக்கப்போ பேருந்து ஏழாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி எங்களோட அம்மன் கோயில் பணிப்பில் நாலு
நாலு. அப்போ நாலு சூக்கேஸுக்குள்ளே பன்னெண்டு பேர் சாரி படி எத்தனை நாற்பத்தெட்டு சாரி அடுக்கி வச்சாச்சு. ஆ
நான் ஒன்றும் அடுக்கி வைக்கிறேன் இல்லை. இங்கே இப்போ கிடக்கிற சாரியை ஒரு சாரியை நாலு தரம் அஞ்சு தரம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டால் என்ன செய்யும்? முடுக்க ஒரு சாரி அஞ்சு தரம் அஞ்சு தரத்திலே பலதா இப்போ இருக்கிறது எல்லாத்தையும் சில நேரம் அது கொடுத்தா இது கொடுத்தா ஐயப்பன் கோயில் முடிஞ்சு அப்போ மாறி மாறி கொடுக்குறது.
ம்
மன இவன் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
ஓகே, நீங்கள் அப்படி நான் காய்ச்சி கொண்டிருக்கோம். கருவாட்டை கறி வைக்க போகிறோம்.
ம்
மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் தள்ளி விடுங்க. அப்போ தான் இனி வர்ற காணொலிகளை கொஞ்சம் விதம் விதமாக போடுறதுக்கு நான் முயற்சி செய்வேன். வாங்க இப்போ வீட்டு முறைப்படி கருவாட்டு கறி வைப்போம்.
ஆனால் ஆ ஆனால் இண்டியன் கறி வந்து நூற்றுக்கு நூறு வீதம் எங்களோட குடும்பத்துக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். வா
அதுக்கு நீங்கள் சாப்பிடணுமே, அது நாங்களே சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
நான் அது அது நல்லா தான் இருக்கும்.
எங்களுக்கு தெரியும் தான், எங்களுக்கு தானே தெரியும் என்ன சா இல்லை எங்களுக்கு தானே தெரியும் சாப்பாடு வேற போதும். அபிஷ்டன் அடுப்பு மூட்டை போகின்றான். அடுப்போட மூட்டை போகிற
அடுப்பு மூட்டையில் நெருப்பு மூட்டுறது.
நெருப்பு மூட்டையில் அடுப்பு தான் மூட்டுறது.
ஏன்டா நெருப்பு முட்டுற?
நெருப்பு மூட்டாமல் சமைப்பது எப்படி என்பது பவிஷ்டனுக்கு தெரியுமா, நாங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியும் அப்படி என்று சொல்றது.
நீ தான் கேட்குற, ஏன் நடுப்பிரிக்கிறேன் நான் தெரியும் தானே, தெரிஞ்ச எல்லாரும் கேட்குறேன்.
ம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல பாருங்க முருங்கைக்காய், தக்காளி, மற்றது உள்ளி, மற்றது
உள் உள்ளியை நாங்கள் இன்றைக்கு இடித்து போடையில. ஏன்னா அந்த கருவாடு நல்ல வாசம் இல்லோ, அதால் உள்ளி இடித்து போட்டால் அந்த அதுவும் இதுவும் ஒரே மே அந்த மனம் இதண்டு மட்டும் நாங்கள் வெட்டி போட போகிறோம்.
ஆ
வெட்டினா ரெண்டே பச்சை மிளகாயும் போடையில.
இஞ்சால சுவத்த மிளகாய் இருக்குது. அதுக்கு பிறகு ஆ வெந்தயம், மற்றது இதுகள் பெருஞ்சீரகங்கள், மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன வெங்காயம், கருவேப்பிலை, அடுத்தது இது உருளைக்கிழங்கு உண்டு.
உருளைக்கிழங்கு
ஏன் பச்சை மிளகாய் ஒன்றும் போடல?
இந்த இன்றைக்கு ஏனண்டா இதுக்கு பச்சை மிளகா பெருசாக கருவாட்டு கறிக்கு போடுறே இல்லை, நான் போடுறே இல்லை, செத்தல் போட போகிறோம்.
ஆ
கூட்டி வைப்போமோ?
இல்லையடா அப்பாவி,
ஆ அதென்ன பெருக்கி இவன் என்ன பெருக்கிறான் இப்போ அம்பளங்குது.
பெருக்கி வச்சா தண்ணி பெருக்கி வச்சா தண்ணி
இவன் கூட்டி வச்சா என்ன, பெருக்கி வச்சா என்னன்ட்டு இப்போ அம்பளங்கு.
பெருக்கி வைக்கிறேன்டா பெருக்கி போட்டு வைக்கிறது,
பெருக்கியும் வேண்டாம், கழிச்சு வைப்போம்.
கழிச்சு வைக்க போறது.
படா படா இந்த போடு.
எண்ணெய் ஊற்றி போடுங்க அவன்.
ஆ நீ கூட்டி வைக்கிறேன்டா போய் அந்த என்ன கூ கூட்டி வைக்கிறேன்டா என்ன
எண்ணெய் எண்ணெய் தேவை இல்லையோ?
கூட்ட வேண்டாம், பெருக்குங்க.
பெருக்கிறதோ?
அப்போ எண்ணெய் இல்லாட்டி டேஸ்டாக இருக்குமோ?
இது நான் கூட்டி தாண்டா வைக்கிறேன்.
அப்போ வைங்க, கூட்டி வைப்போம், கூட்டி வைப்போம், கொஞ்சத்தை கழிச்சு வைப்போம்.
ஆனால் இது கொஞ்சம் போடுவோமே.
மேந்து
ஆ கொஞ்சம்
அவிக்கு வாசியா போட்டு ஏஞ்சல் பார்ப்போம்.
ம்
அவனுக்கு எண்ணெய் இல்லாட்டி டயட்
கூட்டுறேன்டா, கூட்டி வைக்கிறேன்டா, சட்டிக்கு கூட்டுறேன்டா, கருவாட்டை போட்டுட்டு மிளகறி போட்டு தூள் பால் உப்புகள் எல்லாம் போட்டு வைக்கிறேன். அதால் வந்து போடு.
ஏன் பச்சை மிளகா ஓடையில?
பச்சை மிளகா வேண்டாம், அது இதுக்கு கூ கூட்டி வைக்கிற குழம்புக்கெல்லாம் பச்சை மிளகா போடும்.
ஏன் அப்போ பெருக்கி கழிச்சு வவுத்து வைக்கிறதுக்கு?
ஓ
ஆ
அது பேந்து வைப்போம் நாளாண்டைக்கு.
வவுத்து வைப்போமோ இல்லை கூட்டி கழிச்சு வைப்போமோ?
போடுறா போடுறா கெதியன்ட்டு
அப்போ கருவேப்பம் எல்லாம் அப்போ போகிற உருளைக்கிழங்கு எல்லாம் என்ன எரியுது அடுப்பு?
சரி.
ஆ அடுப்பு எரியுதா?
ஓ
கருவாடு சுடுதண்ணிக்கு இல்லை ஊற விடணும். என்ன
அது போட்டாச்சு, ஊற கழுவியாச்சு, ஊற விட்டு எல்லாம் கழுவியாச்சு.
ஊற விடணுமா கழுவணுமா சுடுதண்ணிக்கு?
அது சாப்பிட நல்லா கடை எல்லாம் போட போடுறேன்.
ஓ போடுங்க.
இதை போடு, இதெல்லாம் போ உண்டா போட போகிறேன்.
எதை
கூட்டுறேன்டா இப்படித்தான் கூட்டுறது, எல்லாம் உண்டா போடுற கூ அண்ணா.
உருளைக்கிழங்கு
அப்ப பெருக்கிறேன்டா, அப்படி பெருக்கிற.
ம் போடு.
என்ன கூட்டி வைக்கிறது? அப்போ கருவேப்பிலை
கருவேப்பிலை கொஞ்சத்தை போட போய் இந்த ரெக்கையை கொஞ்சத்தை
ஆ போட்டாச்சு ஒரு கொஞ்சம் இங்கே கூட்டியாச்சோ?
அதை கூட்டியாச்சு. ஈஸி வேலை கூட்டி வைக்கிறது.
இதை வச்சு விட்றாங்களா?
எப்படி வச்சாலும் சாப்பிடலாம். எரி இதுக்கு அடுப்புக்கு
இது கூட்டி வைக்கிற வேலையில பஞ்சு வேலை வேற கிடக்குது. இது கூட்டி வைக்கிற வேலை இல்லை.
இல்லைடா, நான் ஒரு நாளும் மாசு இப்படி வைக்கிறேன், கூட்டித்தான் வைக்கிறது.
எடுத்தாத கொஞ்சம் அதை எடுத்தாங்க. கூட்டி வைக்கிறதோ கழிச்சு வைக்கிறதோ
ஆனா முந்தி ஒரு மாச கருவாடு வைப்பா, ஏன்னா நல்ல ஞாபகம். அந்த நல்ல மழை அடிச்சு ஊத்துது, குடையெல்லாம் பறக்குது.
இப்படித்தான் வைக்கிறேன் நான். நான்
இந்த இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்னென்ன சாமான் இருக்குன்னு சொல்லி.
ம்
அது என்னன்றது சின்ன சட்டிகளை வச்சு என்னன்றாங்களே இதை இதாக்குறது.
அப்போ பெருசாக எடுத்துடட்டு
இதை முதல்ல எடுத்து வந்துருக்கலாம் தானே பெருசா. ஆனால் அந்த கருவாட்டு கறியை பார்க்கவே ஆசையாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த சோப்பு, இது கருவாட்டு இந்த சோப்பு எல்லாம் வெளியில போட்டுன்னு போடா பஞ்சு.
கருகா போகுது.
ஏன் இந்த மாதிரி சின்ன சட்டியை கொண்டு வந்து வைக்கிறீங்க நீங்கள்?
மண் சட்டியை வைப்போம் மண்டுன்னு.
ஏன் பெரிய மண் சட்டி இல்லையே உங்கள்கிட்ட?
அது ஆக பெருசு. சரியா க மாற்றுவோமே.
மாற்றுங்க மாற்றுங்க.
இப்படியும் மாத்துறதானே வேந்தேன்.
வேற வேலை தானே. இதோட சட்டி ஒழுங்கா இப்போ இல்லடா, அதுக்கு இல்லை சூடாகட்டும் சட்டி.
சட்டி சுட்டதடா, விட்டதடா.
ஏன்னா தக்காளி இருந்தா தண்ணி வருமோ இல்லை தண்ணி ஊற்றணுமோ?
ஆ இல்லை இல்லை, இது பால் விட போகிறேன். நான் நான் செய்கிற மாதிரி தானே செய்ய போகிறேன்.
அம்மாண்டே கூட்டல் கறி, நாளைக்கு நாங்க பவுட்டல் கறி வைப்போம்.
உப்பு உப்பு போட போகிறேனா?
உப்போ உப்பு போடுங்க.
உப்பு போடுறேன்.
உப்பு போட்டாச்சு.
உப்பு கொஞ்சம் போடும்.
வாண்ட கறி முறையை பார்த்தீங்களே, அப்போ எல்லா கறியும் இப்படி வச்சு விட்டா வேலை குறைஞ்சது. கிலோ நேரத்துக்கு சோறை அப்படியே ஒரு விட்டா கருவாட்டு பிரியாணி.
ஆ ஆனால் என்ன சொல்லு,
ஓ
இப்படி தான் வைக்கிறது.
ம்
ஆனால் இப்படி வைக்கிறதுலாம் நீங்கள் சாப்பிட்றே இல்லையோ வேறு கறிகளை. இதை இப்படி வச்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். கருவாடுன்றது கூட்டி தாண்டா வைக்கவான்.
கதை
ஏன் நான் பாவுத்து வைக்கிறீங்களா? தானே எனக்கு கேள்வி. எத்தனை கரண்டி இது ஓடுறீங்க?
இல்லை, பெருக்கெல்லாம் வைப்போம்.
தேவையான தூள்
தேவையானது வேண்டாம் மற்ற இது
தேவையான தூளண்டா போய் எங்களை வீடியோ பார்க்க வந்தவன்.
அவை அவை அவைக்கு பிடிச்ச மாதிரி தூள்.
என்ன என்ன
தேவையான அளவு தூளண்டா தேவையான அளவு பார்க்கத்தான் எங்களை வீடியோ பார்க்க வந்தவன்.
இது பால், தேவையான அளவு பால்.
நானா இது வந்து என்ன சொல்லு, தண்ணி மாதிரிப்பா.
ம் அப்போ என்ன மாதிரி இல்லையோ?
சரி,
அப்போ ஏன் தண்ணியும் ஊற்றலாம் தானே இதுக்குள்ள? இதனை மூடி விட்டா சரி போல.
முந்தி பள்ளிக்கத்தால மழையில நனைஞ்சு வந்து கருவாட்டு கறி வச்சவன்.
ம்
நான் ஞாபகம் கூட சாப்பாடு
நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. நல்ல சோத்த கலரில் வரும் போல. வேற வாத கொஞ்சம் வித்தியாசம் செய்கிறா, நீங்களும் புளியோ செய்கிற நீங்கள் உண்டு சொல்லுங்க. சரி, கருவாட்டு கறி இந்த மாதிரி தானே வைக்கிறேன் நீங்கள் உண்டு. கருவாட்டு கறிக்கு முக்கியமான சாமான் இந்த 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 என்ன வேறு, அது உடனே பேர் வருது இல்லடாப்பா, முருக்கங்க முருக்கங்க உடனே பேர்களை மறந்து ஓட்டுது.
முருக்கங்க ஃபிங்கர்.
வயது போன காலத்தில் இந்த மறதிகள் கூட தானே ஆகையால
இதுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றவ? லேடிஸ் ஃபிங்கரோ ஏதோ
லேடிஸ் ஃபிங்கர் வேறு ஏடாப்பா. அது இது என்ன சொல்றது, என்ன சொன்னாலும் எங்களுக்கு என்ன,
போதும். என்ன
தண்ணி கொஞ்சம் விட போகிறேன்.
எங்களுக்கு எங்கட வேலை சாப்பிட்ற வேலை சாப்பிட்ற வேலையை பார்ப்போம் நாங்கள்.
இந்த அவியறது கொஞ்சம் தண்ணி விடுவோமா?
இதே காணும் போல காணும்
ஆ
தண்ணி விட்டா சரி, ஆனா நெருப்பு மூட்டையில
சரியா?
புகை போகுதுன்னு இருக்காடாப்பா. ஆ நல்லா புகை போகுதாண்ணா.
ஆ எப்படி மணம்?
ஒரு மணமும் வரையில, ஒரு மணமும்
மணம் எப்படி?
ஒரு மடம் தெரியல.
வரையில
எனக்கே மணக்கு, உங்களும் மணக்கு இல்லையோ?
அது நல்லா தாங்களே டேஸ்ட்.
ஊதாவி ஊது ஊது ஊது
Who who
சரி மூடி விட்டா சரி. என்ன சொன்னால் இந்த கருவாட்டு கறியோட நாங்கள் என்ன சோறுன்னு சொன்னால், அதே நாளில் நாங்கள் அந்த பொன்னியரிசி சோறு வாங்கினாங்கள் தானே, பொன்னியரிசி சோறும் இந்த மாசு கருவாட்டு கறியும் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும்.
ஊது.
இதோட சேர்த்து ஒரு வித்தியாசமான ஒரு முட்டை கறியும் பெப்ப கொண்டு வந்தாங்க. நான் வைக்கல. நான் சொன்ன அம்மா அங்கேயே ஃபோன் மட்டும் சொன்னோம், அதை விட அம்மா சாப்பிட மாட்டாதானே, ஆகையால நாங்கள் வைக்கல. நல்லா இருக்க பொன்னியரிசி சோறோட இந்த மாதிரி கருவாட்டு கறி, அதுவும் கூட்டு கறி. நாளைக்கு உங்களுக்கு கழிச்சல் கறி பேருந்து, அதுக்கு பிறகு பெருக்கல் களி, அதுக்கு பிறகு அதான் களியும் பெப்பு மாதிரி களி பேருந்து, அதுக்கு பிறகு வவுத்தல் கறி, கருவாட்டு கறி எல்லாம் வச்சு தரலாம் உங்களுக்கு.
களி இல்ல கறி.
இதோட ஒரு பூ முட்டை கறியும் வச்சிருக்கேன்.
இப்போ பார்த்துருக்கேன் சொன்னோன்னு வந்துட்டு பார்த்தீங்க முட்டை கறிக்காரன்
இதோட ஒரு முட்டை கறியும் வச்சிருக்கலாம். ஏன்னு சொன்னால் முட்டையை வந்து ரெண்டாக வெட்டி ஏதோ செய்து வைக்கிறது. இப்போ எனக்கு வெயில் வெக்க இருக்க முடியுதில்லை, மற்றது நானும் சாப்பிட மாட்டேன். ரெண்டு சொன்னால் இது வைத்தியாமலைக்கு பல்லு பிரச்சனை, அதால் தான் முட்டை கறி வைக்கலாம்னு சொல்கிறேன். நேற்று சமைச்சிருக்கலாம் தானே.
விளங்கல.
ஆ இந்த கறியை நேற்று சமைச்சிருக்கலாம் தானே.
நீங்கள் தான் பேர் சாப்பிட்டு சொல்லி கொடுங்க. நீங்கள்
நான் சொல்லலை, நான் கேட்டேன். நான் நேற்று பின்னேரம் சமைக்க, நீ தான் ஒரு சாப்பிட்டு சொன்ன. நான் சம் சாப்பிட்ற நேரம் அருமந்த கறி இல்லை.
நீங்கள் நல்லா சொல்லுவீங்க. அண்டைக்கு உங்க அந்த காலையில் ஆட்டு சொன்ன தான் கூட கதை.
காலையில் அதுதான் ரெண்டாலும் சமைச்சிருக்கலாம்.
நீங்கள்
ஆனால் என்னென்னா அந்த வீடியோவுக்கு சமைக்கிறதா பொல்லாதவே.
தெரிஞ்சுதான் நீங்கள் மழை பிரிக்கிறீங்க நேற்று.
வீட்டில் சும்மா நாங்கள் சமைக்கிறோண்டா புடவண்டு சமைச்சு போடலாம். இதில் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து சமைச்சு, ஆனால் கறியோ கறி தான்.
கறியோ ஒரு என்னங்க சாப்பிட்டு பார்த்து நாங்களே இல்லை சொல்லணும்.
எனக்கு இங்கே பே மணக்க மணக்க ஊறுது.
அதான் அது நாங்களே இல்லை சொல்லணும். நல்லா இருக்கட்டு.
நீ சாப்
சமைக்கிற நீங்களே சொன்னா அது ருசி இல்லை.
இல் இல்
நீங்களே உங்களை மெச்சுறீங்க, அது ஒரு தற்புகமை சுயநலம்.
தட்டுவாம என்னடா தட்டு.
இல்லை உனக்கு தெரியாது நான் மாசக்கறி சமைச்சா அப்படி யார் சமைச்சாலும், நான் மட்டும் இல்லை யார் சமைச்சாலும் டேஸ்ட்டு தான்.
அப்போ உப்பை கொஞ்சம் கூட போட்டாலும் நல்லா வருமோ?
ஆ
பொன்னியரிசி சோறு கொண்டு வந்த நீங்களே.
அதை அனுப்பி கிள்ளி கொண்டு சோறு நான் அங்கே உள்ளுக்காக சமைச்சு போட்டேன். இவைக்கு தான் சாப்பாடு, எனக்கு இல்லை. அப்போ நான் பாவம் என்னங்கிற பஸ்
நீங்கள் உங்கள் உங்க இங்கே போக போகிறீங்க, அங்கே போய் நீங்கள் ஃப்ரைட் ரைஸும் பிரியாணியும்
அங்க போய் பிரியாணியும்
சி நான் சைவம், இன்றைக்கு சைவம்.
சாப்பிடுவோம்.
சைவ பிரியாணி
அப்போ சைவ பிரியாணியும் சைவ ஃப்ரைட் ரைஸும் சாப்பிடுவீங்க.
ம்
கூட்டி வச்சா என்ன களி மாதிரி வருமோ? ஆ
கருவாடு வந்து கூட்டி தான் வைக்கிறது,
ஏன் அப்போ நண்டும் கூட்டியல்ல வைக்கிறத?
நண்டு கூட்டி வைக்கிறேன்.
ஏன் ஏன்
நண்டு
நண்டு கழிக்கிறதா
நண்டு கூட்டுரு?
நண்டு வந்து வெந்தயங்கள் அதுகள் போட்டு அந்த மாதிரி அது நண்டு கறியுமே நான் வைக்க தெரியும்.
அப்போ இது மோதம் சுட தெரியுமே,
மோதகம் சூப்பராக செய்வேன். பிள்ளையாட்ட மோதம் உண்டா அந்த மாதிரி செய்வேன்.
வடை சுட தெரியுமே.
வடை தெரியாது. ஒரு கொதிக்க
பால் ரொட்டி
கொதிக்க இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது போல. இங்கே வேறங்க இதில் பார்த்தா தெரியும், இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது கொதிக்கிறதுக்கு.
கொதிக்குது.
ஏன்னா இது கலர் மாறணும். கலர் இப்போதான் மஞ்சள் கலரில் வந்துடக்கு. நீ ஒரேஞ்சா மாறி எப்படி இதாகணும்.
தூள் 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 கலர் மாறும்.
உருளைக்கிழங்கு என்ன அவியல் ஒழுங்க
அவியும் மெனியெல்லாம் அவியும் கூட்டியலை வச்சுக்கிட அப்போ கொஞ்சம் நேரம் செல்லும்.
ஏன் கூட்டி வச்சா கொஞ்சம் நேரம் செல்லுமோ?
இல்லை அது எண்ணெயிலேண்டா கொஞ்சம் அரை அரைவாசி வ அவிஞ்சு போடும்.
ஆ
எண்ணெயை தாளித்து வைக்கிறேன்னா கொஞ்சம் அதில் அரைவாசி அவிஞ்சு போடும்.
அவ கழிச்சு வைக்க
இது வந்து கூட்டி வைக்கிறேன்டால் இனித்தான் அவிய தொடங்கும்.
இது நம்ம இந்த கருவாடு வாங்கின
கழித்து வைக்கிறேன்டா அரைவாசியாக கழித்து அங்கால வச்சு விட்டு வைக்கிறது.
இந்த ஓ என்ன இந்த கருவாடு வாங்கின கருவாடு டேஸ்ட் உண்டை தான் தெரிய போகுது. நல்ல கருவாடுகள் உண்டு. ஆ
சரி, நான் வேண்டைக்க சாப்பிட்டு பார்த்தனாலே மணியாக கிடக்கு.
பேருந்து வந்து சொன்னீங்க ஏதோ கசிஞ்ச மாதிரி கிடக்குன்னு சொல்லி,
அது ஒரு சிலது அப்படி கிடக்கு, ஏன் அப்படி என்று தெரியல.
ஒரு சிலது சரியில்லை, மற்றது எல்லாம் சரி. ஒரு சிலது கலந்து கலந்து வரும்.
ஒரு சிலது படபடண்டு உடையுது.
ஓ சிலது
அது காய வச்சா பேருந்து ஒழுங்கா வருது இல்லை?
இல்லை அது சில நேரம்
அந்த புட்டினா அப்படியே ஃபுல்லா அந்த சிவப்பு கலர், இது அந்த வெட்டேக்கா அப்படியே உடைஞ்சு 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 வருது.
இந்த நேர் மாதிரி இழுவுன்றது நல்லா கிடக்குது. இப்படி இப்படி நேர் இப்படி பிக்கைக்க நேர் மாதிரி பி.
அதில் நூற்றில ஒரு பத்து வீதம் சரி இல்லை அப்படி சொல்றீங்களோ?
ஓ இப்போ நாங்கள் மூன்று எடுத்த நாங்கள் மூன்று சின்ன அதில் ஒன்று சரியில்லை.
ஒன்று
ஆனால் ஒன்று நீங்கள் சாப்பிட்டு முடிச்சு போட்டீங்க ரெண்டு பேரும்.
எப்போ சாப்பிட்டுனாங்க?
என்ன நீ இப்போ இவன் நேற்று முழுக்க மாசு தான் சாப்பாடு அவிக்கு சொல்லுண்டா பவி.
நான் சாப்பிடல. அதான் விளங்கல.
மாசு ஏன் பச்சையாக சாப்பிட்றது?
அது காய வச்சு ஏற்கனவே சுட வச்சது.
அப்போ ஏன் மீன் கருவாட்டை சாப்பிட்றேல?
எது அதுவும் சாப்பிடலாம் பச்சையா.
மீன் கருவாட்டை ஆ
சாப்பிட மாட்டேன்.
இதுவும் மீன் கருவாடு தான்,
ஆ மீன் கருவாடை சாப்பிட மாட்டானா?
இதுவும் மீன் கருவாடு தான்.
மீன் கருவாடு இது மீன் கருவாடு தானடா, ஏன் இதை சாப்பிடுனா பச்சை?
இல்லை காய வச்சு எந்த பொருள் என்றாலும் பச்சையா சாப்பிடலாம்.
ஆ அப்போ நீங்கள்
காய வச்சு எதுன்றாலும்.
ஐயோ வந்து கதை கடை நீங்க சாப்பிட்டுறாங்க சும்மா எல்லாம் சொல்லுவோம்.
தக்காளி பழத்தை கொஞ்சம் அரை அவிஞ்சாப்புறம் போட்டிருக்க வேணும். நான் ஒரே நடையாக போட்டுவிடுவேன். ஆனால் இப்போத்தே தக்காளி பழம் புளி புளியண்டத்தால் புளி போடுறேன். என்றால் உருளைக்கிழங்கு அவியாது, முருக்கங்காய் அவியாது. ஆனால் இப்போத்தே தக்காளி பழம் புளி இல்லை, பெருசாக புளிக்காது. அது பேருந்து அவிஞ்சு போச்சாண்டு பேருந்து பார்ப்போம் அடுத்து என்ன அப்போ தெரியும் தானே.
அப்போ தக்காளி பழம் என்னத்துக்கு போடுறது கேட்குறேன்? டேஸ்ட்டுக்கோ புளிக்கோ? ஆ சொல்லுங்க, என்னது தக்காளி பழம் போடுறது?
என்ன என்னண்டு
தக்காளி பழம் என்னத்துக்கு போடுறது?
தக்காளி பழம் இப்போ பெருசாக தக்காளி பழம் புளிக்கிறேல, முந்தி புளிக்கிறது இப்போ புளிக்கிறேல.
ம் உங்கள் அங்காள கரு அங்காள ஏதோ ஒருத்தர் சாப்பிட்றான் அவி
புளியண்டு கொஞ்சம் புளி புளி கொஞ்சம் புளிக்கு பதிலாக தக்காளி பழம் போடுறவ, புளி புளியை விடாமல் தக்காளி பழமும் போடுறவ. ஆனால் இப்போ வந்து பெருசாக புளிக்கிறேல, நல்லா கிட.
அவி குளிச்ச நீ அப்படியே?
நீ குளிச்ச நான் குளிச்சல, நான் குளிச்சல.
ஏன் ஏன் சொல்ல தக்காளி பழம் புளிக்கிறே இல்லையா? அதெல்லாம் நீ கொஞ்சம் குளிச்சிருக்கணும், அப்போ தான் அது கொஞ்சம் புளிக்கும். ஆனால் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ தான் கொதிச்சு கொண்டு இருக்கேன்னு. ஏன் திறந்துட்டு நீங்கள் கொதிக்க முதல்?
அது கொதிச்ச இனி இது சட்டியை மாற்றி போடாமல் இதுக்கேற்ற கோப்பி இனி எடுத்துக்கொண்டு வர வேணும். சும்மா அமுதம் மாதிரி எல்லோ கிடக்குது.
பயங்கர புளி கூட கிடக்கு.
ஆ
புளி சும்மா சொல்லி வேலையில் கருவாடு டேஸ்ட் அப்படியே வருது.
எப்படி நான் வச்சு எப்படி நான் சொன்னேன் தானே,
புளி கூடி போடுதும்,
புளியை விடையில பேந்தேன.
அது புளி கூடி போட்டானே.
ஆ அப்போ புளிப்ப தக் ஆ அப்படியே
தக்காளி பழம் புளி கூட போல. நீங்கள் சொன்ன தக்காளி பழம் புளி கூடி போடுது, கோவிச்சு போடு தக்காளி. என்னடாப்பா நீ என்ன புளி குறைவான சொல்லிட்டேன்னு கோவிச்சு போடுது.
இந்த அவி அவி
கிட்டக்கிற புள்ளி
எப்படி நல்லா இருக்கா?
என்ன நல்லா இதாகிட்டு போல, நல்லா கொதிச்சுட்டு போல, கலர் மாறிட்டேன்.
ம்
இல்லை பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க, நல்ல வடிவாக கலர் மாறி சும்மா பார்க்குறதுக்கே அந்த கருவாட்டில எல்லாம் மசாலாக்கள் கிசாலாக்கள் மூறி அந்த மாதிரி வந்து கிடக்கு. வேற கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்களே. தண்ணியை தெளிச்சு போட்டு ஊசி போட்டு கருவாட்டு கறி மிங்கால வந்துட்டுது. சும்மா சோத்தாள்ளி கொட்டுறாவி.
அதை சில்வரை போடுங்க,
முதலாவது முதலாவது உண்டை கொட்டு வடிவாக கொட்டணும்.
கணக்காக போடுங்க ரெண்டு பேருக்கும்.
எங்களுக்கு ரெண்டு கொப்பை வேணும், எப்படியும் ரெண்டு இருக்கு. மற்றதை கொட்டு, இந்த மற்றதை கொட்டு.
வலிச்சு கையால் வலிச்சு போடுங்க. சாப்பிடுவீங்களே.
ஓ பொண்ணு அரிசி சோறு இல்லை.
காணும்.
கொட்ரா கொட்ரா கொட்ரா
நீ தான் சாப்பிட போற.
காணும் காணும் காணும்.
கொட்ரா.
இவ்வளோ மெத்து அஞ்சு பேருக்கு காணும்.
அஞ்சு பேருக்கு இது எனக்கு தனியாக காணும்.
அது மாதிரி
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க கருவாட்டு கறி வந்துட்டுது. இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்லா கூட்டு கறி உண்டு. இதில் முருக்கங்க கருவாடு எல்லாம் வருகுது. இன்றைக்கு ஒரு ஆள் காட்டி காட்டி சாப்பிட போகிறேன் நான். காய்ச்சி தந்த ஆளுக்கு காட்டி காட்டி சாப்பிட்றதான் இதில் டேஸ்ட்டு. இனி தண்ணியை ஊற்றுவோம். என்ன சாப்பிடலையா நீங்கள்? ஆ ஓகே.
ஒரு வடிவா விட
நல்ல பெரிய பெரிய கருவாடை துண்டா தானே அவை வட்டியிருக்கானே.
அவை அந்த சாப்பிட வேணுமா வந்து பெருசாக போட்டுக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வியாழக்கிழமை உங்களுக்கு தெரியும், அம்மா சாப்பிட மாட்டா. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கருவாட்டு கறி.
வியாழன் நான் மச்சமே சமைக்கிறேன் இல்லை,
இப்போ இன்றைக்கு சமைச்சிட்டீங்க?
இண்டே சமைச்சாச்சு.
சா விரதமோ சைவமோ வியாழன் நீங்கள்?
வியாழன் முதல் விதரம் பிடிச்சேன் நான். இப்போ என்ன நீ ச சைவம்.
சைவம். ம் நல்லா புளியெல்லாம் கணக்காக இருக்கும்.
ஆ புளி விட இல்லைண்ணா.
ஓ அதான் நான் சொன்னேன், தக்காளி பூ கோவச்சு புளியை கொஞ்சம் கூட விட்டுட்டேன்.
ஆ நான் உழம்ப போகிறேன்.
எங்கே வலிக்கிட்டீங்க? ஆ
நீ சாப்பிட எனக்கு வே ஊறுது. இந்த சைவ நாளில் உனக்கு வே ஊறிக்கொண்டு நிற்கிறது. இதில் நான்
ம் இந்த பொன்னி அரிசி சோறெல்லாம் சொல்லி வேறு அந்த மாதிரி இருக்குது. இதோட ஒரு முட்டை பொடியில் வச்சா சட்டப்பொடி இருக்குது, முட்டை பொடியெல்லாம் கையில் இல்லை. இது முருக்கங்க முருக்கங்க. ம் முருக்கங்காய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருவாடு டேஸ்ட் இறங்கி போட்டு ஃபுல்லாக. இதுக்கு நீங்கள் அளவான உப்பு போட்டாலே தெரியும். அந்த கருவாட்டில் அளவுக்கு மாதிரி உப்பு இருக்க மாட்டேலாம் நீங்கள் நினச்சி பார்க்க எல்லாம் கூடாது. கருவாட்டில எல்லாம் கணக்காக தான் இருக்குது. என்ன சொன்னால் அந்த கருவாடு கடல் தண்ணி இந்த உப்புன்னு தான் அந்த ஆள் சொன்னது எங்களுக்கு. ம்
தண்ணி கறியா எடுத்தாலும் குள்ளா சட்டிக்கணும்.
ம்
நீ
நல்லா இருக்குடா, நல்லா சோத்த கருவாடு. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
என்ன கருவாடை பார்த்து பார்த்து பொறுக்கிறியோ அவி?
நல்ல கருவாடா பார்த்துட்டு போகணும்.
ம்
கருவாடு பெரிய கருவாடு சாப்பிடும்.
ம்
என்ன சாப்பிட மாதிரி ம் வேக இருக்குது. ம்
நல்லா கூட
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வீட்டு ஸ்டைலில் ஒரு யாழ்ப்பாணத்து கருவாட்டு கறி ஒன்று செய்து காட்டிட்டு போனாங்க. நல்ல ஒரு அருமையான கறி.
கருவாட்டியே காணையில் இல்லை.
கருவாடு சாப்பிட முடிஞ்சது. ஓகே, இந்த மாதிரி கருவாட்டு கறி நீங்களும் செய்து வரவங்க நல்லா இருக்கும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் பாகிஸ்தான். பாய் பாய், சந்திப்போம்.